அனைவருக்கும் வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஜனவரி மாதம் 2024ஆம் ஆண்டு. கம்பனின் கருவூலம் திறந்து. ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 22. சென்ற இதழில் அயோத்தியா காண்டத்தின் இரண்டாவது படலமாகிய மந்தரை சூழ்ச்சி படலத்தினுள்ளே சென்று அதன் ஒரு பகுதியை நுகர்ந்து சுவைத்தோம். இந்த இதழில் மந்தரை சூழ்ச்சி படலத்தின் பிற்பகுதியில் காப்பியத்தின் பெரும் திருப்புமுனையாக அமையும் மந்தரையின் சூழ்ச்சி பற்றி கம்பரின் கவிநயம் மிக்க செய்யுள்கள் மூலம் அறிந்து கொள்வோம். நகரத்து மக்கள் பேராரவாரத்துடன் நகரத்தை அலங்கரிப்பதையும் ராமனின் முடிசூட்டு விழா நடைபெற இருப்பதை மறைந்து கூனி என அழைக்கப்படும் மந்தரை மனம் பொறாதவளாக கைகேயியின் அரண்மனையை சென்றடைவதை கம்பர் இவ்வாறு கூறுகின்றார். தொண்டை வாய் கேகையன் தோகை கோயில் மேல் மண்டினாள் வெகுளியின் மடித்த வாயினால் பண்டை நாள் இராகவன் பாணி வில்லுமிழ் உண்டை உண்டதனைத் தன் உள்ளத்துள்ளுவாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 140வது செய்யுள். முன்னொரு நாள் ராமன் சிறுவனாக இருந்தபோது சிறு வில்லிலே மண்ணுருண்டையை வைத்து கூனியான மந்தரையின் முதுகிலே அடித்ததனால் அவன் மீது கொண்டிருந்த வஞ்சனத்தை அவள் மனதில் எண்ணியபடியே கோபத்தில் மடித்த வாயை உடையவளாக கோவைக்கனி போன்ற அதரத்தை உடைய கைகேயினது மாளிகையை சென்றடைகின்றாள். பல காலமாக ராமன் மீது பழி தீர்க்க காத்திருந்த கூனிக்கு வாய்த்த தருணமாக ராமனின் முடிசூட்டு விழா அமைந்து விடுகிறது. பழி தீர்க்கும் எண்ணம் உள்ளத்தில் ஏற்பட்ட போது அவளது உடலில் ஏற்பட்ட மெய்ப்பாட்டு மாற்றத்தை மடித்த வாயினால் என காட்சிப்படுத்தி அவளிடம் ஆழமாக வேரூன்றி இருந்த வஞ்சனத்தை கம்பர் வெளிப்படுத்தியுள்ளது நயம்மிக்கது. எய்திய கேகையன் மடந்தை ஏடவிழ் நொய்தலர் தாமரை நோற்ற நோன்பினால் செய்த பேருவகைசால் செம்பொற் சீரடி கைகளிற் தீண்டினாள் காலக்கோளனாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 142வது செய்யுள். பள்ளியறையில் துயின்று கொண்டிருந்த கேகையன் மகளாகிய கைகேயியை எழுப்புவதற்காக இதழ் நெகிழ்ந்து மென்மையாக மலர்கின்ற தாமரை மலர்கள் தாம் செய்த தவத்தினால் பெற்ற உவமைத்தன்மை பொருந்திய சிவந்த பொன்னினாலான அணிகலன்களை அணிந்த கைகேயினது சிறிய பாதங்களை தீய கோலை போன்றவளாகிய அக்கூனி தன் கைகளால் தடவினாள். தாமரை தவம் செய்து கைகேயினது சிவந்த பாதங்களைப் போன்ற வடிவத்தை பெற்றது என தற்குறிப்பேற்ற அணிநயத்துடன் இச்செய்யுள் அமைந்துள்ளது. ராமனை காட்டுக்கு அனுப்புவதற்காக சூழ்ச்சி செய்ய வந்துள்ளாள் என்பதை குறிக்கும் வகையில் காலக்கோளனாள் என்ற அடைமொழியில் கூனியை கம்பர் குறிப்பிடுகிறார்.
அணங்குவாள் விடவரா அணுகும் எல்லையும் குணங்கடா தொளி விரி குளிர்வன் திங்கள் போல் பிணங்குவாள் பேரிடர் பிணிக்க நண்ணவும் உணங்குவாயல்லை நீ உறங்குவாய் என்றாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 144வது செய்யுள். துன்பம் செய்கின்ற வாள் போன்ற நஞ்சையுடைய பாம்பாகிய ராகு தன்னை விழுங்குமாறு நெருங்கி வரும் எல்லையிலும் தனது தன்மை மாறாமல் ஒளிக்கதிர்களை வீசிக்கொண்டிருக்கின்ற குளிர்வெண் திங்களைப் போல பெருந்துயரம் நிகழ இருக்கின்ற வேளையிலும் நீ வருந்துகின்றாயில்லை, இப்படி துயின்று கொண்டிருக்கின்றாயே என்று கூறி துயில் எழுப்புகிறாள். தனது செல்வங்களையும் பெருமைகளையும் இழந்து கைகேயியை பெரும் துன்பம் சூழப்போகிறது. இந்த வேளையிலும் அமைதியாக அவள் துயின்று கொண்டிருப்பதை இராகு என்னும் நச்சுப்பாம்பு தன்னை விழுங்க வரும் போதும் ஒளி சிறிதும் குறையாது ஒளிர்கின்ற நிலவுக்கு உவமை கூறியுள்ளார் கம்பர். வெவ்விடம் அனையவளான கூனி இவ்வாறு கூறவும் அறந்திரம்பாத புதல்வர்களைப் பெற்ற எனக்கு என்ன துன்பம் வந்துவிடப் போகிறது? மேலும் இராமன் எனக்கு மகனாக இருக்கும்போது எனக்கு என்ன துன்பம் ஏற்பட போகின்றது என்று கைகேயி ராமன் மேல் உள்ள அன்பை தெரிவிக்கின்றாள். ஆழ்ந்த பேரன்பினால் அனைய கூறலும் சூழ்ந்த தீ வினை நிகர் கூனி சொல்லுவாள், வீழ்ந்தது நின்னலம் திருவும் வீழ்ந்தது வாழ்ந்தனல் கோசலை மதியினால் என்றாள். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 147வது செய்யுள். இராமனிடம் மிகுந்த அன்புடையவளான கைகேயி அவ்வாறு கூறவும் சூழ்ந்து கொண்டுள்ள தீவினைக்கு நிகரான கூனி, உனது நன்னலமெல்லாம் அழிந்தது, உனது செல்வம் யாவும் ஒழிந்தது, உனது சக்களத்தியான கோசலை தனது மதியின் வல்லமையால் எல்லா நன்மையையும் பெற்றுவிட்டாள் என்று கைகேயியின் உள்ளத்தில் பொறாமை ஏற்படுத்தும் வகையில் தீய எண்ணத்தை விதைக்க முயல்கின்றாள். இராமன் முடிபுனையப் போகின்றான் என்னும் செய்தியை தெரிவிக்கின்றாள். அதனை கேட்டு கோசலை விட பெருமகிழ்ச்சியுற்ற கைகேயி அந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்ததற்காக பெருமதி வாய்ந்த அணிகலனை அவளுக்கு பரிசாக வழங்குகின்றாள். தெளித்தனள் உறப்பினள் சிறுகண் தீயுக விழித்தனள் வைதனள் வெய்துயிர்த்தனள் அழித்தனள் அழுதனள் அம்பொன் மாலையால் குளித்தனள் நிலத்தைய கொடிய கூனியே. கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 152வது செய்யுள். அப்போது கொடியவளான கூனி இறைந்தாள், அதட்டினாள். அவளது சிறிய கண்களிலிருந்து நெருப்பு பொறி பறக்க கைகேயியை பார்த்தாள். தீய வார்த்தைகளால் திட்டினாள். வெப்பமாக பெருமூச்சு விட்டாள். தனது கோலத்தை அழித்துவிட்டு புலம்பினாள். மகிழ்ச்சியான செய்தியை சொன்னாள் என்பதற்காக கைகேயி அவளுக்கு பரிசளித்த அழகிய பொன்னாரத்தை நிலம் குழி விழும்படியாக நிலத்தில் வீசி அடித்தாள். கூனி கொண்டிருந்த சினத்தை வெளிப்படுத்த இதனை விட சிறப்பான சொற்களால் கம்பரை விட எந்த புலவனும் கூறியிருக்க முடியாது என்னும் படியாக கம்பரின் சொல்லாடல் வியக்க வைக்கிறது.
மந்தரை பொன்மாலையை வீசி எறிந்துவிட்டு கைகேயியின் மனத்தை மாற்றி இராமன் முடிசூடுவதை தடுப்பதற்காக பலவாறான தீய ஆலோசனைகளை கூறுகிறாள். கோசலையும் அவளை சேர்ந்தவர்களும் உன்னை தாழ்த்த நேரிடும் போது நீ உன் மகனோடு துயர்பட விரும்பினாலும் நான் கோசலையின் தாதியர்களுக்கு அடிமையாக இருக்க மாட்டேன். இராமன் தனது மனைவியுடன் அரியாசனத்தில் இருக்க நீயும் உன் மகன் பரதனும் தரையில் இருக்கப் போகின்றீர்கள். அரசர்களின் வரிசையில் பரதன் சேராதிருப்பதை விட அவன் இறத்தலே நன்று. பரதனின் அறிவாற்றல் ஆளுமை எல்லாமே புல்லின் மீது சிந்திவிட்ட அமுதம் போலாகிவிட்டதே என்றெல்லாம் பலவாறாக புலம்பி கைகேயியின் உள்ளத்திலே நச்சு விதையை தூவ என்னென்னவோ உத்திகளை கூனி கையில் எடுக்கிறாள். இருந்தும் கைகேயியின் மனம் மாறவில்லை. எனக்கு நல்லையும் அல்லை நீ, என் மகன் பரதன் தனக்கு நல்லையும் அல்லை, தர்மமே நோக்கின் உனக்கு நல்லையும் அல்லை, வந்தூழ்வினை தூண்ட மனக்கு நல்லன சொல்லினை மதியிலா மனத்தோய். கம்பராமாயணம் அயோத்திய காண்டம் 164வது செய்யுள். நீ எனக்கு நன்மை செய்பவள் அல்ல, எனது மகன் பரதனுக்கும் நன்மை செய்பவள் அல்ல. அரச தர்மத்தை நோக்கும்போது நீ உனக்கும் நன்மை செய்பவள் அல்ல. அறிவில்லாத நெஞ்சினை உடையவளே, ஊழ்வினையின் தூண்டுதலால் உன் மனத்துக்கு நன்றாக இருப்பவைகளை சொல்கின்றாயோ. எனக்கு நல்லவள் போலவும் எனது மகனுக்கு நல்லவள் போலவும் இவற்றை சொல்கின்றாய். ஆனால் நீ கூறுவது யாருக்கும் நன்மையானதல்ல என்று கைகேயி கடிந்து கூறுகின்றாள். நீ சினந்தாலும் உனக்கு உறுதியானவற்றை எடுத்துச் சொல்வதற்கு நான் பின்னிற்கப் போவதில்லை என்று கூனி கைகேயியின் காலில் விழுந்து மேலும் பல தீய உரைகளை கூறுகின்றாள். அவற்றால் மனம் மாறாத கைகேயியின் மனத்தை மாற்றுவதற்கு இறுதி ஆயுதமாக அவள் பிறந்தகத்தை கையில் எடுத்துக் கொள்கின்றாள். இராமன் உலகை ஆழ்வானானால் உனது தந்தைக்கு போர்த்துணையாக இருக்க மாட்டான். பகைவர்கள் உன் தந்தைக்கு எதிராக படையெடுத்தால் உனது தந்தைக்கும் உறவினருக்கும் கேடு விளையும். உனது பிறந்த குலம் இழிநிலையை அடையும். அதற்கான பாதையை நீ ஏற்படுத்திக் கொள்ளப் போகின்றாய். பரதனுக்கு ராஜ்யம் கிடைப்பதற்கான வழியை தேடாமல் அவனையும் கெடுத்து நீயும் கெட்டழிகின்றாய் என்று மந்தரை கூறவும் தனது பிறந்த குலத்துக்கு தன்னால் இழிவு ஏற்படுமோ என்று மனங்கலங்கிய கைகேயியின் மனதில் மாற்றம் ஏற்படுகிறது. தனது மகன் பரதனை விட இராமனின் மேல் பேரன்பு கொண்டிருந்த கைகேயி தன்னால் தனது தந்தைக்கு இழிவு நேர்ந்துவிடக்கூடாது என்பதால் மனம் மாறுபடுகிறாள். எதனையும் பொறுத்து கொள்ளும் விட்டு கொடுக்கும் மனப்பக்குவம் கொண்ட பெண்கள் தம்மால் பிறந்த வீட்டுக்கோ பெற்றோருக்கோ கேடு விளைவதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பதை நன்கறிந்த கூனி இந்த இறுதி ஆயுதத்தை பிரயோகித்து கைகேயியின் மனத்தை திருப்பி விடுகிறாள். ராமனை விடுத்து பரதனுக்கு முடிசூட்டுவிப்பதற்கான வழியை கூறுமாறு கைகேயி கூனியிடம் கேட்கிறாள். தனது சொல்லை கேட்டால் பரதனுக்கு முடிசூட்டி விப்பேன் என்று மந்தரை கூறுகின்றாள்.
முன்னர் ஒருமுறை தயரதன் 2 வரங்கள் வேண்டுமாறு கைகேயிக்கு கொடுத்த வாக்கை மனம் மாறிய கைகேயிக்கு நினைவூட்டுகிறாள். முன்னாளில் சம்பராசுர யுத்தம் நடந்தபோது தயரதனுக்கு தேர்ச்சாரதியாக இருந்து அவனுக்கு ஏற்படவிருந்த உயிராபத்தை தவிர்த்த போது உனக்கு கொடுத்த 2 வரங்களை இப்போது கேட்பாயாக என்று ஆலோசனை கூறுகிறாள். இரு வரத்தினில் ஒன்றினால் அரசு கொண்டு இராமன் பெரு வனத்திடை ஏழிரு பருவங்கள் பெயர்ந்து திரிதரச் செய்வதொன்றினாற் செழு நிலமெல்லாம் ஒரு வழிப்படும் உன் மகற்குபாயமீதென்றாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 181வது செய்யுள். அவ்விரண்டு வரங்களுள் ஒரு வரத்தினால் மகன் பரதனுக்கு முடிசூட்டி அரசாட்சியை அவனுக்கு உரியதாக்கிக் கொண்டு, மற்றொரு வரத்தினால் ராமன் 14 ஆண்டுகள் காடு சென்று அலைய கட்டளையிடும்படி 2 வரங்களை தயரதனிடம் வேண்டினால் வளம் பொருந்திய இந்த உலகம் உனது மகனின் வசப்பட்டு விடும் என்று கூனி ஆலோசனை கூறுகிறாள். நன்று சொல்லினை நம்பியை நளிமுடி சூட்டல் துன்று கானத்தில் இராமனை துரத்தல் இவ்விரண்டும் இன்றைதா எனில் அரசன் முன் என்னுயிர் துறந்து பொன்றி நீங்குதல் புரிவன் யான் போதினி என்றாள். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 181வது செய்யுள். நீ நல்ல ஆலோசனை கூறினாய். பரதனுக்கு பெருமையை உடைய முடியை சூட்டுதலும் இராமனை அடர்ந்த காட்டுக்கு துரத்துதலும் இன்று கைகூடாமற் போகுமானால் மன்னன் தயரதன் முன்னே எனது உயிரைத் துறந்து இறந்தொழிவேன் என்று கைகேயி மந்தரையை புகழ்ந்து கொண்டாடி அவளை அனுப்பிவிட்டு தயரதன் அவளை தேடி வரும்போது தலைவிரி கோலமாய் நிலத்திலே புரண்டு கிடக்கிறாள் கைகேயி. அவள் நிலத்தில் விழுந்து கிடக்கும் காட்சியை கம்பர் இவ்வாறு வருணனை செய்கிறார். நவ்வி வீழ்ந்தென நாடக மயில் துயின்றென்ன கவ்வை கூர்த்தர சனகியாங் கடிகமல் கமலத்து அவ்வை நீங்குமன் ரயோத்தி வந்தடைந்த வம் மடந்தை தவ்வையாமெனக் கிடந்தனள் கேகையன் தனையை. கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் 187வது செய்யுள். கேகையன் மகளாகிய கைகேயி துன்பம் மிகுதியால் மானொன்று விழுந்து கிடப்பதைப் போலவும், குலாவும் தன்மை உள்ள மயில் ஒன்று ஒடுங்கி கிடந்தாற் போலவும், சீதையாகிய பொற்தாமரை மலரில் இருக்கின்ற தாயாகிய இலக்குமி காட்டுக்கு நீங்குவாள் என்று அயோத்திக்கு வந்தடைந்த இலக்குமிக்கு மூத்தவளான மூதேவி போலவும் விழுந்து கிடந்தாள் என வர்ணிக்கின்றார். மனம் மாறுதல் அடைந்த கைகேயி அலங்கோலமாக நிலத்தில் விழுந்து கிடந்ததை துன்பத்தில் மான் விழுந்து கிடந்ததைப் போலவும், கொஞ்சி கூத்தாடுதல் ஒளிந்து ஒடுங்கி கிடந்த மயில் போலவும் என்று உவமை அணிநயத்தில் கம்பர் வர்ணித்துள்ளார்.
சீதையாகிய லக்குமியின் நகரத்தை விட்டு நீங்கி போகப் போகின்றாள், அந்த இடத்தை நாம் பிடித்து கொள்வோம் என மூதேவி குடிபுகுந்ததை போலவும் கிடந்தாள் என்று தற்குறிப்பேற்ற அணிநயத்திலே கம்பர் சித்தரித்து காட்டியுள்ளது சிறப்பானது. மந்தரை சூழ்ச்சி படலத்தில் மந்தரையாகிய கூனியின் பாத்திர படைப்பு வருமிடங்களில் அவளை கால கோளனால் வெவ்விடமனையவள், தீவினை நிகர் கூனி, கொடிய கூனி, வேதனை கூனி, மதியிலா மனத்தால் தீய மந்தரை என்பனவாக அவளுக்கு கம்பர் பல்வேறாக அடைமொழி கொடுத்து கூனியின் பாத்திரத்துக்கு தனித்துவத்தை கொடுத்திருப்பதை நோக்க கூடியதாக உள்ளது. மந்தரை சூழ்ச்சி படலம் உள்ளம் திரிபடைந்த கைகேயின் நிலைமையோடு நிறைவு பெறுகிறது. அடுத்து வரும் இதழில் கைகேயி சூழ்வினை படலத்தில் நிகழ்ந்தனவற்றை கம்பரின் கவிவண்ணத்தில் கலந்து தெளிந்து கொள்வோம். கட்டுரை இன்னும் வளரும். நன்றி, வணக்கம்.